Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by SBO, SBO part time job.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும். Content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். உங்கள் வீட்டில் நிதி நெருக்கடி ஏற்பட்டால் உங்கள் வீட்டின் பாத்ரூம் எந்த நேரமும் ஈரமாக இருக்கும். நம் வீட்டில் பயன்படுத்தும் பொருட்களை சரியான வகையில் சரியான திசையில் வைத்திருந்தாலே குடும்பத்தில் ஏற்படக்கூடிய நெருக்கடிகளை தவிர்க்கலாம். ஒவ்வொரு அறைகளுக்கும் ஒவ்வொரு வாஸ்து சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையில் குளியலறையில் பயன்படுத்தப்படும் பொருட்களின் நிறம் குறித்தும், எப்போதுமே கழிப்பறை இருக்கையானது மேற்கு அல்லது வடமேற்கில் இருக்க வேண்டும். குளியலறையும் வீட்டின் வடக்கு அல்லது வடமேற்கு மூலையில் இருக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் தெற்கு, தென்கிழக்கு அல்லது தென்மேற்கு திசையில் குளியலறை அமைக்கக்கூடாது. பாத்ரூமில் சுவிட்ச் போர்டு, எக்ஸாஸ்ட் ஃபேன் போன்ற மின்சாதன பொருட்கள் தென்கிழக்கு திசையில் வைக்கலாம். குளியல் அறையில் சில வாரத்துக்கு ஒரு நாள், 2 நாள் கழுவி விடுவார்கள். அப்படி இருக்கக்கூடாது. தினமும் பாத்ரூமை கழுவுவதால் பணத்தட்டுப்பாடு வீட்டிற்கு ஏற்படாது. கழிவுகள் குளியல் அறையில் சேராமல் இருந்தாலே குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் தழைக்கும். அதேபோல குளியலறை சுவர்களும் டைல்ஸ் நீல நிறத்தில் இருப்பது சிறப்பு. பாத்ரூமில் பக்கெட்டுகள், மக்குகளும் நீல நிறத்தில் உபயோகிப்பது நல்லது. பச்சை நிற வாளிகள், மக்குகளை பயன்படுத்தலாம். டைல்ஸ்களையும் பச்சை நிறத்தில் பதிக்கலாம். ஆனால் கருப்பு நிறத்தை மட்டும் குளியலறையில் எந்த ரூபத்திலும் பயன்படுத்தக்கூடாது. பக்கெட் வாளிகளை காலியாக வைத்திருக்காமல் நீர் நிறைந்திருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். ஒரு வேளை குழாயில் தண்ணீர் வராத சூழலில் பக்கெட்டுகளை கவிழ்த்து வைக்கலாம். எப்போதும் பாத்ரூம் கதவுக்கு முன்னால் கண்ணாடியை வைக்கக்கூடாது. வடக்கு அல்லது கிழக்கு சுவரில் கண்ணாடியை பொருத்துவது நல்லது. குளியல் அறையில் கதவுகளை மூடி வைத்திருக்க வேண்டும். ஒரு சிலர் காற்றோட்டத்துக்காக திறந்து வைப்பார்கள். குளியல் அறையில் கதவு திறந்திருந்தால் நெகட்டிவ் எனர்ஜி வீட்டுக்கு ஊடுருவிவிடும். எனவே குளியல் அறை ஜன்னல்கள் திறந்து வைத்துவிட்டு கதவுகளை மூடி வைத்திருக்க வேண்டும்.
இந்த குளியலறை எப்போதும் ஈரமாக வைத்திருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் நிதி நெருக்கடியில் கொண்டு வந்து விட்டுவிடும். எனவே பாத்ரூமை பயன்படுத்திய பிறகு நன்றாக உலரவிட வேண்டும். இதே போல் வீட்டில் இடத்தை மிச்சப்படுத்த ஒரே இடத்தில் குளியலறை மற்றும் கழிப்பறை கட்டினால் அதுவும் வாஸ்து தோஷத்துக்கு வழிவகுத்துவிடும். உங்கள் வாழ்க்கையில் உடல் நல பிரச்சனைகளையும் ஏற்படுத்திவிடும். ஒரு வேளை ஒரே இடத்தில் குளியலறை மற்றும் கழிப்பறை இருக்க வேண்ட இரண்டுக்கும் இடையே ஸ்கிரீன் போட்டு விடலாம். எப்போதுமே குளியலறை படிகாரம் வைப்பது நல்லது. காரணம், குளியலறை தொடர்பான வாஸ்து தோஷத்தை இந்த படிகாரம் நீக்குகிறது. வீட்டை துடைக்கும் நீரிலும் குளிக்கும் நீரிலும் படிகாரத்தை கலந்து குளிப்பதன் மூலம் பயமில்லாமல் நிம்மதியாக தூங்க முடியும். அடுத்த வீடியோவில் சந்தி.